தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கத்தை கூறி அன்னை தமிழை வணங்கி ஐயன் திருவள்ளுவரை தொழுது அருந்தமிழ்ச் சங்கம் நிறுவனர் பாப்ஜி சந்தர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதை மிகச் சிறப்பாக வழிநடத்தி செல்லும் கேத்ரின் சகோதரி அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய கருத்தரங்க நிகழ்வில் சேரன் செங்குட்டுவனை பற்றிய தகவல்களை கூற வந்துள்ளேன். இவன் கடல் பிற கோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் மகன், இளங்கோ அடிகளின் அண்ணன். சிலப்பதிகாரத்தின்படி கண்ணகிக்கு சிலை எடுக்க இமயமலை வரை படையெடுத்து வடநாட்டு மன்னர்களை வென்று கங்கையில் நீராடி கல் கொண்டு வந்தான். இவன் ஆட்சி காலத்தில் வணிகம் செழித்தது. மேலும் பல உணவு மற்றும் தங்கும் இடங்களை நிறுவினான் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன் பண்டை தமிழகத்தின் முதன்மையான மூன்று அரச மரபுகளில் ஒன்றான சேர மரபை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற மன்னன். முதலாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சேர நாட்டை ஆண்டதாக கருதப்படும் சேரலாதன் என்னும் மன்னனுக்கும் அவன் பட்டத்து அரசியான சோழ நாட்டு இளவரசி மணக்கிள்ளிக்கும் பிறந்த மகன். பதிற்று பத்து பதிகம் இவனது தந்தை தாயின் பெயரை ஞாயிற்று சோழன் என சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. இவனது தாயின் பெயர் சோழன் மணக்கிள்ளி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மணக்கிள்ளி என்னும் தாயின் பெயரை நற்சோனை என அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். சேர நாடு மிகவும் வலிமை குன்றியிருந்த நேரத்தில் அதனுடைய அரச பொறுப்பை ஏற்று செங்குட்டுவன் அதனை மீண்டும் ஒரு வலிமை மிக்க நாட்டாக்கினான். தென்னிந்தியாவின் பண்டைய சேர நாணயமும் நேப்பியர் அருங்காட்சியகத்தில் திருவனந்தபுரத்தில் உள்ளது. சிறுபாணாற்றுப்படை இயல் தேர் செங்குட்டுவன் சேரன் செங்குட்டுவன் வடபுல இமயத்து வாங்கு வில் பொறித்தான் என்றும் வஞ்சியில் இருந்து கொண்டு ஆண்டவன் என்றும் குறிப்பிடப்படுகின்றது சிறுபாணாற்றுப்படை. இவருடைய காலம், இவன் சிலப்பதிகார காப்பிய தலைவனான கண்ணகிக்கு சிலை எடுத்த பொழுது இலங்கையின் முதலாம் கயவாகு மன்னன் சேர நாட்டுக்கு வந்ததாகவும் அவன் பத்தினி கண்ணகி வணக்கத்தை இலங்கையில் பரப்பியதாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளதால் செங்குட்டுவன் முதலாம் கயவாகு வாழ்ந்த காலத்தை சேர்ந்தவன். முதலாம் கயவாகு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவன் என்பது இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம் போன்ற நூல்களில் இருந்து தெரிய வருவதால் செங்குட்டுவனும் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன் என்று கூற முடியும். சதாவாகன மன்னன் சீரி சதகர்ணியும் செங்குட்டுவனும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களே. சங்ககால புலவர் மாமூலனார் 4ஆம் நூற்றாண்டாம் மகதத்தை ஆண்ட நந்தர்கள், அவர்களுக்கு பிறகு மகதத்தை ஆண்ட மௌரியர்களில் தமிழக படையெடுப்பு பற்றியும் கூறியுள்ளான்.
மாமூலனார் முதிய வயதில் சோழர் கரிகாலன் பற்றி பாடியுள்ளார். பரணர் தன் இளம் வயதில் கரிகாலன் பற்றி பாடியுள்ளார். சேரர்களில் கரிகாலனால் நெடுஞ்சேரலாதன் வெல்லப்பட்ட பிறகு சில காலம் கழித்து அரியணை ஏறுபவன் சேரன் செங்குட்டுவன். செங்குட்டுவன் பற்றி பரணர் பாடியுள்ளார். இதன் மூலம் கரிகாலன் சேரனை விட சில வருடம் முதியன் என்பது தெளிவாகிறது. சேரன் செங்குட்டுவன் காலம் 3ஆம் நூற்றாண்டு. தமிழ் இலக்கியங்களில் சிலப்பதிகாரம் அதன் வஞ்சி காண்டத்தில் சேரனுடைய செங்குட்டுவன் பற்றிய பல தகவல்களை தருகிறது. தமிழ் புலவர் சாத்தனார் மூலம் கண்ணகியினுடைய கதையை கேட்டறிந்த சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுத்து கோயில் அமைக்க எண்ணினான். அதற்காக பொதிய மலையில் கல்லெடுத்து காவிரி ஆற்றில் நீர்ப்படுத்துவது தனது வீரத்துக்கு சான்றாகாது என்று எண்ணிய அவன் ஒரு சமயம் தமிழ் மன்னர்களை எள்ளி நகையாடிய வடநாட்டு வேந்தனை கனக விசயரை வென்று இமயமலையில் கல்லெடுத்து அவர்கள் தலையிலேயே கற்களை சுமப்பித்து கங்கை ஆற்றில் நீர்ப்படுத்தி சேர நாட்டுக்கு கொண்டு வந்து சிலையெடுக்க அவன் முடிவு செய்வதாக சிலப்பதிகாரம் கூறுகின்றது. இதன்படியே வடநாட்டுக்கு படை நடத்தி சென்று எண்ணியபடியே கனக விசயர் தலையில் கல் சுமப்பித்து கண்ணகிக்கு சிலையெடுத்ததாகவும், மாடலன் என்னும் மறையோனின் அறிவுரைகளை கேட்டு சினம் தணிந்து கனக விசயரை சிறையினின்று விடுவித்து அறச்செயல்களில் ஈடுபட செங்குட்டுவன் முடி செய்தான் என்பதும், கண்ணகிக்கு கோயில் எடுத்த விழாவில் கனக விசயர், இலங்கை மன்னன், மாழுவ மன்னர், குடக கொங்கர் முதலானோர் கலந்து கொண்டனர் என்பதும் சிலப்பதிகாரம் தரக்கூடிய தகவல்களாகும். சிலப்பதிகார கூற்று: தனித்துயர் எய்தி வானவர் போற்று தன் கணவனோடு கூடி வானகம் சென்றாள் அவள் எந்நாட்டவளோ யாரோ மகளோ என்று கூறினார். அப்பொழுது மண்கனி நெடுவேள் மன்னவன் கண்டு கண்களி மயக்கத்து காதலோடு இருந்த தண்டமிழாசன் சாத்தன் உரைக்கும். தண்டமிழாசனாகிய சாத்தனார் மன்னனிடம் கண்ணகியின் கதையை விரிவாக எடுத்துரைத்தார் பெரும்புலவர் சாத்தனாரை. இங்கு தண்டமிழ் ஆசான் சாத்தான் என குறிப்பிட்டது சிறப்பு. வஞ்சி கண்டத்தின் காட்சி காதையில் வஞ்சியினுடைய பெருமை, சேர மன்னன் செங்குட்டுவனின் பெருமை, வீரம், புகழ் ஆகிய சிறப்புகள் பற்றி இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ளார். சேரன் செங்குட்டுவனின் போர் நெறி. சேரன் செங்குட்டுவனின் போர் நெறி வலிமையான படை, திறமையான போர் உத்திகள் மற்றும் வீரத்தை அடிப்படையாக கொண்டது. அவர் கடம்பர்களை கடலில் தோற்கடித்து கொங்கு நாட்டை கைப்பற்றியது, இமயமலை வரை படையெடுத்துச் சென்றது, யானைப்படை மற்றும் தேர்ப்படைகளை பயன்படுத்தியது போன்ற செயல்கள் அவரின் போர் வலிமையை காட்டுகின்றன. மேலும் அவர் பகைவர்களை தாக்கும் பொழுது சிங்கத்தைப் போல பாய்ந்து வென்றார் என்பது அவரின் போர் திறமையை குறிக்கின்றது. அவருடைய ஆயுதங்கள்: யானைப்படை. யானைகளை போரில் பெரும் பலமாக பயன்படுத்தினார்.
தேர்ப்படை. கொடி அசைக்கும் தேர்களின் அணிவகுப்புடன் போரிட்டார். கவசங்கள். எதிரிகளின் அம்புகளை தடுக்க காளை தேர் கேடயங்களை பயன்படுத்தினார். கடல் போர். கடம்பர்களின் கடற்படையை அழித்தார். கோட்டை முற்றுகை. கொடுகூர் போன்ற கோட்டைகளை கைப்பற்றினார். முக்கிய போர்கள். கடம்பர்களுக்குடனான போர். கடம்பர்களை வியலூர், கொடுகூர் பகுதிகளில் வென்றார். மேலும் கடற்படையையும் அழித்தார். கொங்கர் போர். கொங்கர் படைகளை தோற்கடித்து கோடி சோழ பாண்டிய மன்னர்களை அடக்கினார். இமயமலை படையெடுப்பு. வடக்கே இமயமலை வரை வென்று வெற்றி வாகை சூடினார். கனக விசயர்களின் தலையில் கண்ணகிக்கு கல் சுமக்க வைத்தார். போர் நெறியின் சிறப்புகள். யானைப்படையுடன் புலி பாய்வது போல பாய்ந்து எதிரிகளை தோற்கடிப்பார். துணிச்சல். பெரும் படையைக் கண்டு அஞ்சாமல் துணிச்சலுடன் போரிடுவார். சமூக நீதி. கண்ணகிக்கு கோயில் எழுப்ப வடக்கிலிருந்து கல் கொண்டு வந்து போன்ற செயல்கள் நீதி சார்ந்த போர்களின் குறிப்புகள் ஆகும். இவையாவும் சேர மன்னனின் சேர செங்குட்டுவனின் சிறப்புகளாகும். குடைநிலை வஞ்சியும் கொற்ற வஞ்சியும் நெடுமாராயம் நிலையிய வஞ்சியும் வென்றோர் விளங்கிய வியல்பெரு நெஞ்சி வஞ்சியும் பின்றாச் சிறப்பின் பெருஞ்சோற்று வஞ்சியும் குன்றாச் சிறப்பிற் சொற்ற வஞ்சினையும் பூவா வஞ்சி பொன்னகர் புறத்து என் வாய்வாள் மலைந்த வஞ்சி சூடுவதும் என பல்லாண்டு வாழ்கதிர் கொற்றம் என்பது காப்பிய அடிகளாகும். சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுக்க இமயம் போகும் பொழுது யாராவது வடநாட்டு மன்னர் அவரை எதிர்த்தார்களானால் அவர்களை வென்று வஞ்சி மாலை சூடிச் செல்வோம் என்னும் பொருள்பட இந்த அடிகள் சேரனுடைய பெருமையை காட்டுகின்றன. சேரன் செங்குட்டுவனுடைய புகழ்மிக்க அமைச்சர் வில்லவன் கோதை. அந்த அமைச்சர் சேரன் செங்குட்டுவனுடைய வீரத்தை புகழ்ந்து பேசினார். அவர் தமது தமிழ் படைகளுடன் வடபுல மன்னர்களை எதிர்த்தார். இதுதான் சேரன் செங்குட்டுவனினுடைய சிறப்புகளாக இங்கு கூறப்படுவதாகும். இதுகாரம் வாய்ப்பளித்த அருந்தமிழ்ச்சங்க நிறுவனர் பாப்ஜி ஐயா அவர்களுக்கும் கேத்ரின் அம்மா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி இடம் சாருகிறேன். உங்கள் அன்பு சகோதரி து. பவானி, திருவள்ளூர். நன்றிகள் அம்மா.